சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மற்றும் மேல்நிலைப்பள்ளி சார்பில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் மாணவர்கள் பத்து விதமான சிறிய ரக விமானங்களை தயாரித்து அசத்தினர். சென்னை சேத்துப்பட்டில் உள்ள சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மற்றும் மேல்நிலைப்பள்ளி சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அறிவியல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் விமானம் தயாரிப்பது குறித்த அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த அறிவியல் கண்காட்சியின் முதல் நாளில் ஏரோ மாடலிங் என்றால் என்ன, அதனுடைய கொள்கைகள் மற்றும் அதன் இறக்கைகளை எப்படி வடிவமைக்கலாம் என்பது குறித்தும், இரண்டாவது நாளில் அதனுடைய பாகங்கள் வடிவமைப்பது குறித்தும், மூன்றாவது நாள் அதனுடைய எலக்ட்ரானிக்ஸ் பாகங்கள் பாற்றிய பின்பு பறக்கும் ஆயத்தம் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த கண்காட்சியில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பை சார்ந்த எழுபது மாணவ மாணவிகள் பங்கேற்று பத்து விதமான விமானங்களை தயாரித்து அசத்தினர். இந்த கண்காட்சியின் இறுதி நிகழ்வில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், முதல்வர் மற்றும் மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இந்த நாள் வந்து அதோட நிறைவு நாள் நிகழ்ச்சி. இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பத்து ஏரோ மாடலிங் ஆல்ரெடி முடிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் வானத்தில் இப்போ பறக்க பறக்க விடுறதுக்கு ஆயத்தமாக இருக்காங்க. இதுக்கு ஆர்சி பைலட் வந்திருக்காங்க. இதை வச்சு நாங்கள் ப மாணவர்களை கொண்டு இது வடிவமைக்கப்பட்டது. இதில் வந்து எப்படி முதல் நாள் வந்து அவங்க இதோட சயின்டிஃபிக் பிரின்சிபல் என்னது, இதோட அப்ளிகேஷன் என்னது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது நாள் அதை வந்து அசம்பிள் பண்ணி இந்த விங்ஸு டைல்ஸ் எல்லாமே அசம்பிள் பண்ணி இன்றைக்கி மார்னிங் வந்து அதோட எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி இப்போ இதுக்கு வந்து பறக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது. இதை வந்து எங்களோட வந்து ப்ரொப்பலன் டெக்னாலஜி திருச்சியை சார்ந்தவர்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இதில் சுமார் எழுபது மாணவர்கள் பங்கேற்றிருக்காங்க. இதை வந்து பத்து குரூப்பாக நாங்கள் டிவைட் பண்ணியிருக்கிறோம். அவங்க ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாடல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் மூணு வகையான விமானங்கள் இருக்குது. ஸ்டண்ட் டைப்பு, ஃப்ளாக் ஏந்திட்டு போகிறது, அதே மாதிரி ஸ்மோக் எமிஷன் ப்ரொப்ப ப்ரொப்பல்லர் இருக்குது. மூணு வகையான ஏரோ மாடலிங் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கி வந்து இது பறக்க விடப்படுகிறது.